Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நான்கு விதமாக எப்படி விசுவாசிகள் இன்றைக்கு விதைக்கலாம், தங்களுடைய பொருளாதாரத்தை விதைக்கலாம் என்பதை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தக்காளி விதையை விதைக்கலாம், தக்காளி கிடைக்கும். வேற எதையாவது வச்சா வேற ஏதாவது கிடைக்கும். அதே போலதான் பணம் ஒரு விதையை போல, அதை விதைக்கும் போது இதுல ஒரு பெரிய பெருக்கம் நமக்கு ஏற்படுகிறது. முதலாவது விதம் தசமபாகம் என்கிற ஒரு பிரமாணம். தசமபாகம் என்கிறது தேவன் வாழ்க்கையில ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஒரு நியதி. இது இப்படிதான். தசமபாகம் என்கிறது ஏதோ சபைக்கு ஏதோ ரெண்ட் கொடுக்கணும், சபைக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுக்கணும், சபைக்கு அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படி கொடுக்கறது இல்ல தசமபாகம். அதுக்கு இதுக்கும் தசமபாகத்துக்கு சம்பந்தமே கிடையாது. பாருங்க, நிறைய பேர் குழப்பி வச்சிருக்கிறாங்க. நிறைய இந்த குழப்பத்துக்கெல்லாம் பிரசங்கியார்கள் தான் காரணம். ஏன்னா பிரசங்கியார் தான் பொழுதன்னைக்கு அங்க நின்று சொல்லிட்டே இருக்கிறாங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டணுமாக்கும், சேர் வாங்கணுமாக்கும், அது பண்ணணுமாக்கும், இது பண்ணணுமாக்கும், காசு எங்கே, அருமையானவர்களே இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுங்க அப்படின்றாங்க. அதனால ஜனங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, தசம் வாங்கினா அதுதான், இதுக்குதான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. ஒருவேளை அந்த பணம் அதுக்கெல்லாம் பயன்படலாம். ஆனால் நம்ம மைண்ட்ல அதை சரியா யோசிக்கணும் பாருங்க. நம்ம மைண்ட்ல சரியா அதை பற்றி சிந்திக்கவில்லை என்றால் ஆவிக்குரிய ஜீவியமே தாறுமாறா போயிடுது. கொடுக்கிறது தசமபாகம் கொடுக்கறதுனா என்ன, அதுக்கும் எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டுறதுக்கும் ரெண்ட் கொடுக்கறதுக்கும் மற்ற பொருட்கள் சபையில காரியங்கள் நடக்கிறதுக்கும் பெரிய சம்பந்தம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கும் அதை கொடுக்கிறவனுக்கு தான் பெரிய சம்பந்தம் பாருங்க. அவனுக்கும் அவனுடைய தேவனுக்கும் இடையே இருக்கிற ஒரு காரியம் இது, வேற எதுவும் கிடையாது. பிரசங்கியாருடைய தேவை கிடையாது, சபையினுடைய தேவை கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் சொல்றேன் பாருங்க, ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறான், அவன் சம்பாதித்து உழைத்து பெறுகிற ஒரு சம்பளம் தான் அது. அவனுடைய உழைப்பினால் வந்தது. 30 நாள் போய் அவன் வேலையில இருந்து கஷ்டப்பட்டு அவன் சம்பாதிக்கிறான், சம்பாதித்து கொண்டு வருகிறான். இப்போ கர்த்தருக்கு முன்பாக அவன் எப்படி நடந்து கொள்ள போகிறான் என்பதை அவன் இந்த தசம பார்த்து கொடுக்கிறது மூலமா காண்பிக்கிறான். இதுக்கும் பிரசங்கியாருக்கு சம்பந்தம் கிடையாது, இதுக்கும் சபைக்கு என்ன தேவைங்கிறதுக்கு சம்பந்தமே கிடையாது. இவன் சொல்றான், ஆண்டவரே நீர் என்ன ஆசீர்வதித்திருக்கிறீர், என் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறீர், என் கையின் பிரயாசங்கள்ல பலனை கொடுத்திருக்கிறீர், பெருக்கத்தை கொடுத்திருக்கிறீர், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீர், எல்லா ஆசீர்வாதம் உம்மிடத்திலிருந்து வந்தது என்பதை நான் அங்கீகரிக்கிறேன், இவைகளெல்லாம் உம்மாலானது. ஆகவே நீர் கொடுத்த இந்த ஆசீர்வாதத்திலிருந்து எல்லாம் உம்மால வந்தது என்பதை நான் காண்பிக்கும் பொருட்டு, உம்மை கனம் பண்ணும் பொருட்டு, உமக்கு நான் மரியாதை செலுத்தும் பொருட்டு நான் இதை உமக்கென்று கொடுக்கிறேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, கர்த்தர் நாம கொடுக்கறது இல்லையா கர்த்தர் பிழைக்கிறாரு?
கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அப்படின்னா அப்படிப்பட்ட கர்த்தர் எனக்கு தேவையே இல்லை, யாருக்குமே தேவையில்லை. நான் கொடுக்கறத வச்சு கர்த்தர் எப்படா இவன் கொடுப்பான்னு காத்துட்டு இருக்கிறாரா? அதை வச்சு நம்ம பழைச்சுக்கலாம்? கிடையாது. நான் கொடுக்கறதுனால அவர் பிழைக்கிறது இல்லை. இன்னொன்னு சொல்றேன், நான் கொடுக்கறதுனால சபை பிழைக்கிறது இல்லை, நான் கொடுக்கறதுனால பிரசங்கியார் பிழைக்கிறது இல்லை. அருமையான தெளிவா சொல்லணும். ஆகவே எப்படி சொல்லுகிறேன், நான் கொடுக்கறதுனால நான் பிழைக்கிறேன். இருக்கீங்களா? ஹலோ, நான் கொடுக்கிறதுனால நான் காண்பிக்கிற கர்த்தருக்கு என்னுடைய இருதயம் எங்க இருக்குது, நான் எப்படிப்பட்டவன், ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல எங்க இருக்கிறார், எப்பேற்பட்ட இடம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய ஆண்டவருக்கு எனக்கு உள்ள உறவு என்ன, நான் அவரை குறித்து என்ன எண்ணுகிறேன், அவருக்கு எப்படிப்பட்ட இடத்தை கொடுத்திருக்கிறேன், அதுதான் எனக்கு முக்கியம். இது சபையில ஒரு பெரிய ஒரு தாறுமாறான காரியம் என்னன்னா, ஆப்போசிட்டா சொல்லி வச்சுட்டாங்க. இதனாலதான் சபை பிழைக்குது, இதனாலதான் பிரசங்கியார் பிழைக்கிறாரு, இதனாலதான் அவங்க பிழைக்கிறாங்க, இவங்க பிழைக்கிறாங்க, இதனாலதான் மிஷினரி பிழைக்கிறாங்க, எல்லாம் பிழைக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் பிழைப்பை உண்டாக்குறவங்க யாரு? கொடுக்கறவங்க தான். அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி நான் தான் கர்த்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன், கர்த்தர் நம்ம ஹெல்ப்பை தான் தேடிட்டு இருக்கிறார். இதுல வேற சில பிரசங்கியாருங்க எழுதிடுறாங்க, கர்த்தர் உங்களுடைய உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், நீங்கள் இந்த மாதம் என்ன செய்ய போகிறீர்கள்? அப்ப இந்த விசுவாசிக்கு கர்த்தரை பற்றி எப்பேற்பட்ட எண்ணம் இருக்கு. இந்த கர்த்தர் வேற பெரிய தொல்லையா இருக்குது, மாசம் மாசம் லெட்டர் அனுப்பிடுறாரு இந்த ஊழியக்காரர் மூலமா. இந்த மாசம் கர்த்தருக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், கர்த்தர் காத்துக் கொண்டிருக்கிறார், அருமையானவர்களே பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதெல்லாம் தேவையே கிடையாது. என்ன தேவை என்று சொன்னால், தசம பாகம் என்பது என்னுடைய கர்த்தருக்கு நான் செலுத்தும் மரியாதை, கனம், அவ்வளவுதான். அதை முதல்ல எடுத்து வைக்கிறோம். மற்ற எதையும் செய்யறதுக்கு முன்பாக இதை எடுத்து வைக்கிறோம். இதை குறித்து ஒரு பெரிய பயபக்தி நம்ம ஆட்கொள்ளுகிறது. இதை குறித்து ஒரு பெரிய மரியாதை. கர்த்தர் தான் என்னுடைய எல்லாத்துக்கும் ஆதாரம், அவர் தான். அவர் இல்லைன்னா எனக்கு ஒண்ணும் கிடையாது. அவர் தான் ஆசீர்வாதத்தின் தேவன், அவரால் தான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை வச்சு வேற எதையும் பார்க்கிறது இல்லை. இப்படித்தான் எடுத்து நாம் கொடுக்கிறோம். எல்லாரும் ஆமென் சொல்றீங்களா? சிலர் பாக்குறாங்க என்ன புது விதமான பிரசங்கமா இருக்குது. உபாகமம் 26ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். இப்படி கர்த்தருக்கு கனம் பண்ணுகிறதுக்காக கொடுக்கிறது எப்படி கொடுக்கப்பட வேண்டும், எப்பேற்பட்ட மரியாதை இந்த கொடுக்கிற விஷயத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதை ஏன் நான் வாசிக்க விரும்புகிறேன்னா, அநேகம் பேர் இந்த தசம பாகத்தை செலுத்துகிறது, காணிக்கை செலுத்துகிறதுங்கிறது ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமா நினைச்சிடுறாங்க. இதுல பிரசங்கியார்களும் மக்களும் தப்பு செய்கிறார்கள் நான் நினைக்கிறேன். பிரசங்கியார்களுக்கு சிலர்களுக்கு வெக்கமாவே இருக்குது, இது காணிக்கையெல்லாம் அனௌன்ஸ் பண்றதுக்கும் இதை பற்றி காசு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். ஏன்னா பாவம் அவங்களுக்கும் பில்டிங்க்கு அதுக்கு இதுக்கு தேவைப்படுது, பல தேவைகள் இருக்குது. எப்படி இதை செய்யறது என்று சொல்லி அவங்களுக்கே ஒரு மாதிரி இதா இருக்குது. இதன் மத்தியில சொல்றாங்க, கடை கடை நினைச்சு எடுக்கிறாங்க. ஜனங்களும் அப்படியே வர்றாங்க. வந்து அவங்களுக்கும் சரியா ஒரு போதனை இல்லாதனால, எதுவும் இல்லாதனால, சரி ஏதோ இன்னைக்கு ரொம்ப கெஞ்சினாரு ஐயா, ரொம்ப சொன்னாரு, 10 ரூபா கொடுக்கலான்னு வந்தேன், 15 ரூபாய் கொடுத்துட்டு போவோம் அப்படின்ட்டு, சரி இன்னொரு 5 ரூபா இருந்தா கூடுன்னு வாங்கி கொடுத்துட்டு ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்திட்டு போற மாதிரி அவங்கள நினைச்சிட்டு போறாங்க. பிரசங்கியாருக்கும் 500 ரூபா வர்றதுக்கு பதிலா 600 ரூபா வந்துருச்சு, அவருக்கு பெரிய சந்தோஷம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்னைக்கு 600 ரூபா வந்திருக்கு, நமக்கு எலக்ட்ரிசிட்டி பில் இன்னைக்கு கட்டிடலாம் அப்படின்னு அவருக்கு பெரிய சந்தோஷம். இப்படிதான் போயிட்டு இருக்கு பாருங்க. இது யாரும் வெளியே சொல்றதும் கிடையாது, ஒண்ணும் பண்றதும் கிடையாது. காணிக்க தசம்பான் கொடுக்கறது அப்படி செலுத்துறது இல்ல, ஏதோ அப்படியே வந்து உட்காந்து என்னத்தையோ பாக்கெட்ல இப்படி கை விட்டு இப்படி கொடுக்கறது. பிரசங்கியார் ஏதோ கேஷுவலா வந்து சரி எல்லாம் கொடுப்போம், இதெல்லாம் தேவையெல்லாம் இருக்குது, கஷ்டமெல்லாம் இருக்குது, ரொம்ப பணம் தேவைப்படுது, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்க. அப்படி எல்லாம் காணிக்க கவனிங்க, எப்படி செலுத்துகிறார்கள், எவ்வளவு பெரிய ஒரு மரியாதைக்குரிய காரியம் இது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். சாதாரண காரியம் இல்லை. ஏன்னா நாம இங்க வரும்போது அப்படிதான் செய்ய வேண்டும் என்றால் இதுதான் சரி. அதுக்காக தான் போதிக்கிறேன். 26ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கும் தேசத்திலே நீ போய் சேர்ந்து அதை கட்டி கொண்டு அதில் வாசம் பண்ணும் போது, அதாவது கானான் தேசத்துக்குள்ள போய் நுழையறதுக்கு முன்னால இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், புத்திமதிகள் கொடுக்கப்படுகிறது. அங்க போய் நீங்க வீடெல்லாம் கட்டிட்டு அங்க இருக்கும்போது எப்படி நடந்துக்கணும்னு சொல்றார் ஆண்டவர். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் உன் தேசத்தில் நீ பயிரிடும் நிலத்தின் கனிகளில் எல்லாம் முந்தின பலனை எடுத்து, முதல்ல முந்தின பலன்னா வேற எதுக்கும் அது செலவழிக்கிறதுக்கு முன்னால முந்தின பலனை எடுத்து ஒரு கூடையில வைத்து, அன்னைக்கு வந்து அக்ரிகல்ச்சரல் சொசைட்டி, விவசாய சமுதாயம், விவசாயத்தை நம்பிதான் இருந்தது, பணம் இல்ல, இன்னைக்கு மாதிரி ரூபா நோட்டு இல்ல, விவசாயம் தான் இன்றைக்கு பெரிய இது, அதை வச்சுதான் எல்லாம் ட்ரேட் பண்றாங்க. ஆகவே அதைத்தான் கொண்டாட சொல்றாங்க. இன்னைக்கு பணத்தை கொண்டாட சொல்ற மாதிரி பலனை எடுத்து ஒரு கூடையில வைத்து, உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்டிருக்கும் ஸ்தானத்திற்கு போய் அந்நாட்களில் இருக்கும் ஆசாரியனிடத்திற்கு சென்று அவனை நோக்கி, நல்லா கவனிங்க, இது நிறைய சொல்லலாம், ஆசாரியர் வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லல இருக்கீங்களா? ஆசாரியர் கலெக்ட் பண்றதுக்கு வருவாரு அப்படின்னு நாங்க கலெக்ட் பண்றதுக்கு யாரும் அனுப்புறது இல்ல, எந்த சபையும் செய்யக்கூடாது. அது ஆசாரியர் இருக்கிற இடத்துக்கு சென்று அவனை நோக்கி, அங்க போயிடணுமா, எங்க இருக்கிறார் அவர்னு பார்த்துட்டு அங்க போய் ஐயா வந்திருக்கிறேன், என்ன விஷயம்னா அவரை நோக்கி என்ன சொல்லணும்னு சொல்லி இருக்கு பாருங்க. கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க தம்முடைய முற்பிதாக்கள்
ஆணையிட்ட தேசத்தில வந்து சேர்ந்தேன் என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் அறிக்கையிடுகிறேன் என்பாயாக. அங்க போய் ஒரு கன்ஃபெஷன் பண்ணி கொடுக்க சொல்றாங்க. அறிக்கையிட்டு சும்மா கொடுத்துட்டு வர சொல்ல. சிலர் அப்படியே பாக்கெட்ல ஸ்லிப் பண்ணி விட்டுறாங்க. அப்படியே அப்படி கொடுக்க சொல்ல. அங்க போய் கூடையில வச்சுட்டு அன்னைக்கு பாக்கெட்ல எல்லாம் ஸ்லிப் பண்ண முடியாது, கையில மறைச்சு கிரைச்சு ஒண்ணும் கொடுக்க முடியாது. கூடையில இருக்கிறது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி கூடையில வச்சு எடுத்துட்டு போய் ஐயா வாரம்னு சொல்லி என்ன விஷயம் ஐயா, என்னத்துக்கு வந்தேன்னு சொன்னா, பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த இந்த தேசத்துல நான் வந்து சேர்ந்துட்டேன்யா, செலிப்ரேஷன் டைம், இப்போ நான் வந்து சேர்ந்தாச்சு.
வனாந்திரத்தை எல்லாம் கடந்து வந்து சேர்ந்தாச்சு, பத்திரமா வந்து சேர்ந்தாச்சு, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ ஒரு மரியாதையோட ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நல்ல காரியம் எனக்கு நடந்திருக்குது, அதை கொண்டாட முடியாம வந்திருக்கிறேன். அதை எப்படி கொண்டாடுறது? நான் இப்படிதான் கொண்டாட போறேன், வந்து சேர்ந்து விட்டேன்னு சொல்லணுமா? அப்புறம் பாருங்க, அப்பொழுது ஆசாரியன் கூடையை உன் கையிலிருந்து வாங்கி அதை உன் தேவனாகிய கர்த்தரின் பலிபீடத்துக்கு முன்பாக வைக்க கடவன். அவன் பிரீஸ்ட் வாங்கி தேவனுக்கு முன்பாக அதை சமர்ப்பிக்கிறான். ஏன்னா இவன் வந்து ஒரு ஆளுக்கு கொடுக்கறது இல்ல, ஒரு சபைக்கு கொடுக்கறது இல்ல, இது கர்த்தருக்கு கொடுக்கிறது. கர்த்தருக்கு இவன் செலுத்தும் கனம் மரியாதை இது. ஆகவே அவன் கர்த்தருக்கு முன்பாக அதை வைக்கிறான். அப்பொழுது இப்ப கவனிங்க, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நின்று வசனித்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கொடுக்கிறவன் அங்க நின்னு சும்மா கொடுத்துட்டு வந்துடக்கூடாது, ஸ்லிப் பண்ணிட்டு வந்துடக்கூடாது, வாசல்ல வச்சுட்டு வந்துடக்கூடாது. அங்க நின்னு முதல்ல ஒரு கன்ஃபெஷன் பண்றான், ஐயா பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன், ஸ்தோத்திரம், இதோ கொண்டாந்து இருக்கிறேன் கூடையில அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் ஆசாரியன் வாங்கி அது தேவனுக்கு முன்பாக வைக்க கடவன். அதன் பிறகு அப்பொழுது நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நின்று வசனித்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கவனிங்க, என் தகப்பன் அழிவுக்கு நேரான சீரியா தேசத்தானாயிருந்தான். அவன் கொஞ்சம் ஜனங்களோட எகிப்துக்கு போய் அவ்விடத்தில் பரதேசியாய் சஞ்சரித்து அங்கே பெரிய பலத்த திரட்சியான ஜாதியானான். ஆபிரகாமுடைய கதையை முதல்ல இருந்து ஆரம்பிக்க சொல்றார். அங்க நின்னு விழுத்தின்னு சொல்லணுமா? கூடையை கொடுத்துட்டு வந்துட முடியாது, ஐயாக்கு பாஸ்கெட்டை கொடுத்து அனுப்பிச்சிட முடியாது. அங்க போய் அவன் கர்த்தருக்கு கனம் செலுத்துறதுன்னா இவ்வளவு பெரிய ஒரு காரியம் பாருங்க. அங்க நின்னு இதெல்லாம் சொல்லணும், அறிக்கை செய்ய வேண்டுமா? இந்த மாதிரி என்னுடைய முப்பாட்டனார் ஆபிரகாம் அங்க இருந்தாரு, அங்கிருந்து கிளம்பி பெரிய ஜாதியானாரு. 6ஆம் வசனம், எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம். கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்திற்கு அழைத்து வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார். முடியல இன்னும் நம்ம லேசா அறிக்கை பண்றோம், அதுவே சிலர் இது என்ன இதுன்னு கேட்கறாங்க. அதுக்கு தான் அதை வாசிக்கிறேன், இவ்வளத்தையும் அறிக்கை பண்ண வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்பொழுதும் இதோ கர்த்தாவே, தேவரீர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய கனிகளின் முதற் பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி அதை உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் பணிந்து நீயும் லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ண சகல நன்மைகள் நிமித்தம், இருக்கீங்களா? சகல நன்மைகள் நிமித்தம் சந்தோஷப்படுவீர்களாக. அதுக்குதான் இங்க சில நேரம் கைத்தட்ட சொல்றது.
கொடுக்கிற நேரம் தசம பாகத்தை கொடுங்கன்னா கை தட்டுற இது என்னத்துக்குன்னா, இது ஒரு சடங்காச்சாரம் இல்லை. நாம எல்லாம் தசம பாகங்களை கொடுக்கிற நேரம்னா எல்லாம் கை தட்டுறாங்க. சிலர் நினைக்கிறாங்க என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குது, எங்க கோயில்லாம் காணிக்கை செலுத்துவோம்னு எல்லாம் மூணு இதாயிடுறாங்க, இங்க கை தட்டுறாங்களேன்னு சிலர் வேடிக்கை பாக்குறாங்க. வேற ஒண்ணும் இல்லை, சந்தோஷப்படுவீர்களாகன்னு சொல்லி இருக்குதுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணணும். நான் சந்தோஷமா கொடுக்கிறேன், ஆண்டவரே எவ்வளவு நன்மை செய்திருக்கிறீர்கள். பூர்வீக கதையெல்லாம் சொல்றான் பாருங்க. ஆபிரகாம்ல இருந்து ஆரம்பிச்சு எகிப்துக்கெல்லாம் வந்து அங்க அடிமைத்தனம் என்ன, அங்க பட்ட பாடு என்ன, அங்கிருந்து எப்பேற்பட்ட அற்புதமான விடுதலை, அவனுடைய சரித்திரத்தையே சொல்லி இப்ப நீர் கொடுத்த இந்த நிலத்தின் முதல் பலனை நான் கொண்டு வந்திருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவனும் அவனுடைய வீட்டுல இருக்கிற பரதேசியும், அதாவது அந்நிய தேசத்தான் யாராவது இருந்தான்னா அவனுடைய வீட்டுல வேலைக்காரனா இருந்தா இப்படி இப்படி இருந்தா அவனை எல்லாம் சேர்ந்து கர்த்தர் செய்த சகல அனுக்கிரகம் நன்மைகளின் நிமித்தம் சந்தோஷப்படுவீர்களாக. இருக்கீங்களா? எல்லாம் சொல்லுங்க, சந்தோஷப்படுவீர்களாக. இப்படிதான் கொடுக்கணுமா? கவனிங்க அடுத்த வசனம். தசம பாகம் செலுத்தும் வருஷமாகிய மூன்றாம் வருஷத்திலே நீ உன் வரத்திலெல்லாம் 10ல் 1 எடுத்து லேவியனும் பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவியும் உன் வாசலில் புசித்து திருப்தியாகும்படி அவர்களுக்கு கொடுத்து தீர்ந்த பின்பு நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் போய் அவரை நோக்கி, தேவரீர் எனக்கு கொடுத்த எல்லா கட்டளையின்படியும் நான் பரிசுத்தமான பொருளை என் வீட்டிலிருந்து எடுத்து வந்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவிக்கும் கொடுத்தேன். உம்முடைய கட்டளைகளில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை. நான் துக்கம் கொண்டாடும் போது அதில் புசிக்கவும் இல்லை, தீட்டான காரியத்துக்கு அது ஒன்றும் எடுக்கவும் இல்லை, இளவு காரியத்துக்காக அதில் ஒன்றும் படைக்கவும் இல்லை. நான் என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தேவரீர் எனக்கு கட்டளையிட்டபடி சகலமும் செய்தேன். நீர் உமது பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்திலிருந்து நோக்கி பார்த்து உமது ஜனங்களாகிய இஸ்ரவேலரையும் நீர் எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி எங்களுக்கு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் ஆசீர்வதியும் என்று சொல்வாயாக. எவ்வளவு பெரிய ஒரு ப்ரொசீஜர் பாருங்க. Procedure for bringing tithes. தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் எப்படி கொண்டு வருவது, எப்படி செலுத்துவது என்பதற்கு ஒரு பெரிய ப்ரொசீஜரே வேதம் இங்கே ஸ்பெசிஃபை பண்ணி இருக்குது, திட்டவட்டமாய் கூறியிருக்கிறது. இப்படி கொண்டு வரணும், இப்படி கொடுக்கணும், இதெல்லாம் சொல்லணும், இதையெல்லாம் அறிக்கை செய்யணும், இப்படி பணிந்து கொள்ள வேண்டும், இப்படி வணங்க வேண்டும், இப்படி சந்தோஷப்பட வேண்டும், இதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு சொல்லி இருக்கு பாருங்க. எவ்வளவு அருமையான ஒரு காரியம் இது. என்னன்னா, இதுக்கும் கர்த்தர் தான் அவங்களை கொண்டு வந்தாரு. அவர்கள் எல்லாம் போய் அங்க அடிமைத்தனத்தில் இருந்தவங்க, அவங்க எல்லாம் கஞ்சிக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க. அவங்கள கர்த்தர் என்ன பண்ணாரு? அற்புதமாய் வெளியேற்றி அவர்களை கொண்டு வந்து பலத்த அற்புதத்தினால் அவர்களை கொண்டு வந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்தார். அங்க கொண்டு வந்த பிறகு இவர்கள் அங்க விளையிற நிலத்தின் கனிகளை இப்படி கொண்டு வந்து ஆண்டவருக்கு செலுத்துகிறார்கள், தசமபாகங்களையும் கொண்டு வந்து செலுத்துகிறார்கள்.
கர்த்தர் தான் இவர்களை ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு வந்தவரே. கர்த்தர் ஒண்ணும் இவர்கள்ட்ட வாங்கி அவரை பெரிய ஆசீர்வாதமா இல்லை. கர்த்தர் இவர்களால பிழைச்சு அவர் பெரிய பணக்காரரா இல்ல. கர்த்தர் தான் எல்லா ஆசீர்வாதையும் இவருடைய வழியில அனுப்பினவர், இவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்தவர் அவர்தான். ஆகவே அவரை அங்கீகரிக்க, அவருக்கு மரியாதை செலுத்தும்படியாக இவர்கள் இப்படி செய்தார்கள். இப்படித்தான் இன்றைக்கும் செய்யப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம், இதே எக்ஸாக்டா செய்யணும் இல்லைனாலும் கிட்டத்தட்ட இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே கிரியை செய்ய வேண்டும். கண்டிப்பாக நாம் தசமமாலை செலுத்தும் போது அதை விதையாக நாம் எண்ண வேண்டும். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன். விவசாயி நல்லா தெரிஞ்சுக்கிறான் பாருங்க, விளையும் போது எல்லாத்தையும் சாப்பிட்டுறது இல்ல, விதைக்கிறது என்று எடுத்து வைக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், விதைக்கிறதுக்கு எடுத்து வச்சாதான், விதைச்சாதான் அடுத்த அறுவடை நடக்கும் என்று. ரொம்ப புத்திசாலி அவன். ஆனால் நிறைய கிறிஸ்தவ விசுவாசிகள் என்ன பண்றாங்க, விதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணா எல்லாம் சரியா போயிடும்னு நினைக்கிறாங்க. கிடையாது. வேத வசனம் சொல்லுகிறது, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும். நாம் சம்பாதிக்கிற அந்த பணத்திலே கர்த்தர் ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறார். எல்லாம் அவரோட கனெக்டட் பாருங்க. இந்த பூமி அவரிடத்திலிருந்து உண்டானது, நாம் அவரிடத்திலிருந்து வந்தோம். எப்போதும் அந்த ரிலேஷன்ஷிப்பை காண்பித்துக் கொண்டே இருக்கணும். ஏதேன் தோட்டத்துல நன்மை தீமை அறியக்கூடிய அந்த மரத்தின் கனியை வச்சு அதை புசிக்காதுன்னு சொன்னார். ஏன்னா அவருக்கும் இவனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை எப்போ அதை எடுத்து காட்டுக் கொண்டே இருந்தது. சாப்பிடாத நாள் வரைக்கும் இவன் என்ன சொல்றான், அவர் என் ஆண்டவர், அவர் சொல்லியிருக்கார் சாப்பிடாதுன்னு, அதனால தான் சாப்பிடல அப்படின்னு அவன் அதை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கான். தினந்தோறும் தினந்தோறும் அதை விளங்க பண்ணி கொண்டே இருக்கிறான். அதுபோல டைத்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, அதுக்குன்னு வைத்திருக்கிறாரு. எதுக்கு வைத்திருக்கிறாருன்னு சொன்னால், தேவனுக்கும் நமக்கும் உறவு எப்படி இருக்கிறது என்பதை நாம் உறுதி பண்ணிக்கொள்ளும். நமக்கு முதல்ல தெரியணும் எங்க இருக்குது அது, நம்முடைய இருதயம் எங்க இருக்குது, நம்முடைய இருதயம் தேவன் முன்பாக எப்படி இருக்கிறது, நாம் எப்படி கனம் பண்ணுகிறோம் கர்த்தரை என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியாய், அதை உறுதி செய்து கொள்ளும்படியாய், நம்முடைய உள்ளமும் மனமும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளும்படியாய், அதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்கவே முடியாது. கர்த்தர் எங்க இருக்கிறார், அவருக்கு எப்படிப்பட்ட இடத்தை நாம் கொடுத்திருக்கிறோம் என்பதை யாரும் எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்ல முடியாது. அதை பற்றி அன்சர்டனா, நிச்சயமற்றவர்களா இருக்க முடியாது. அதை நிச்சயமாய் தெரிந்து கொள்ள முடியும். அதுல ஒரு அறிகுறி என்னன்னா, நம்முடைய இருதயம் இப்படிப்பட்ட காரியங்களிலே எப்படி இருக்கிறது என்பதிலே தான் இருக்கிறது. ஆகவேதான் கர்த்தர் இதை சொன்னார். நீதிமொழிகள் வாசித்துருவோம். ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிச்சிடறேன் இன்னைக்கு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9-10. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். மனுஷனுடைய பிரச்சனையே என்னன்னா, இன்னைக்கு கர்த்தரை கனம் பண்ணாதான் அவனுடைய ஆசீர்வாதம் இல்லாத நிலை. ஏதேன் தோட்டத்துல அந்த மரத்தை அவர் வைத்தவர் ஒரு டைத் மாதிரி வச்சார் பாருங்க. அதை, இது என்னது, என் வார்த்தையை கேட்டு நடந்துகோ, இது எதை தொடாத, இது என்னுடையது, நீ மீதி எல்லாம் எடுத்துக்க, இதை நீ சாப்பிடாமல் இருக்கிற வரைக்கும் என்ன நீ கனம் பண்ணுகிற என்பதை நீ வெளிப்படுத்துகிறாய் என்று சொன்னாரு. அன்னைக்கு அவன் டைத்தை எடுத்து என்னைக்கு சாப்பிட்டானோ, ஏதேன் தோட்டத்துல டைத்து மாதிரி வச்சிருந்தாரு பாருங்க, அதை எடுத்து என்னைக்கு சாப்பிட்டானோ அன்னைக்கு தான் தரித்திரமே உலகத்துக்கு வந்தது. அன்னைக்கு வந்த தரித்திரம் இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா கர்த்தருடைய பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்க அப்படி கிடையாது. கர்த்தரை கனம் பண்ண மறுத்து விட்டான். கர்த்தரை வேண்டாம் என்று தன்னுடைய வாழ்க்கையில தள்ளி விட்டான். கர்த்தருக்கு இடமில்லை என்று சொல்லிவிட்டான். கர்த்தரை அவன் அவமதித்து விட்டான். கர்த்தருக்கு அவனுடைய வாழ்க்கையில இடமில்லை, மரியாதை இல்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு மரியாதை இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை. ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தரை கனம் பண்ணு. எல்லாம் சொல்லுங்க, கனம் பண்ணு. கனம் பண்ணும்போது என்ன ஆகும்? உன் பொருளாலும் முதற்பலனாலும் கனம் பண்ணும்போது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தரை கனம் பண்ணும்போது என் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், என் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். விசுவாசிக்கிறீங்களா?